ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா பிரபல தொகுப்பாளியான பிரியங்கா இவங்க இரண்டாவது திருமணம் செய்து கொண்டதாக ஒரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் ட்ரெண்டிங்காக வந்து போயிட்டு இருந்தது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பிரியங்காவோட கணவர் யார், எப்படிப்பட்டவர், அவங்க என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, பிரியங்கா மற்றும் அவருடைய கணவர் இருவருக்குமே வயது வித்தியாசம் என்ன அப்படின்றதையும் இந்த ஒரு வீடியோல டீட்டா வந்து பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாமல் இரண்டு பேரும் எப்படி மீட் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்றதையும் டீட்டா வந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி பிரியங்காவுக்கு வாழ்த்து தெரிவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க நினைக்கிற வீடியோக்களை போகலாம். ஓகே அன்பா, இரண்டு நாட்களுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா படு வேகமாக பிரியங்காவோட மேரேஜ் வீடியோ சோசியல் மீடியாவில் ட்ரெண்டிங்காக வந்து போயிட்டு இருந்தது. ஆனா இதை பிரியங்கா வந்து பாத்தீங்கன்னா அபிஷியலாக சொல்லல. ஸோ மற்றவங்க வெளியிட்ட வீடியோ வச்சுட்டு எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. பிரியங்காவுக்கு வயது முப்பத்தி இரண்டு. ஸோ பிரியங்காவோட கணவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி இரண்டு என சொல்லப்படுகிறது. இந்த இரண்டு பேருமே எப்போது மீட் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்றதையும் டீட்டா வந்து பார்த்துடலாம். அதாவது பிரியங்காவோட கணவர் வசி வந்து பார்த்தீங்கன்னா பிரபல டிஜேவாக இருந்துட்டு இருந்தாங்களாம். அதாவது சொந்தமாக ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் நிறுவனத்தை நடத்தி வருபவர் தான் பிரியங்காவோட இரண்டாவது கணவர். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட குழுவுடன் திருமண நிகழ்ச்சியில பாட்டு பாட போகும்போது தான் பிரியங்காவை சந்திச்சிருக்காங்களாம். அப்போதுதான் இருவருமே காதலில் விழுந்ததாக சொல்லப்படுகிறது. அதன் பிறகு பல வருடங்களாக காதலித்து தற்பொழுது திருமணம் செஞ்சிருக்கிறாங்க. பிரியங்கா தற்பொழுது பிரபல டிஜேவை மேரேஜ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.